இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவை தெலுங்குபாளையத்தை சேர்ந்தவர் ஐம்பத்தி நான்கு வயதான சக்திவேல். இவர் சங்கரனூர் நல்லாம்பாளையம் ரோட்டில் இறைச்சி கடை நடத்தி வருகிறார். இவர் கடந்த பதினைந்தாம் தேதி மதியம் மூணு மணிக்கு வியாபாரம் முடிந்ததும் கடையை மூட தயாராகி கொண்டிருந்தார். அப்போது அவருடைய கடைக்கு மோட்டார் சைக்கிளில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்தனர். அவர்கள் சக்திவேலிடம், தம்பதிகளான நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரிக்கு வந்தோம். ஏடிஎம் கார்டு இருப்பதால் பணம் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்து அவசரத்தில் பணத்தை எடுக்காமல் வந்துவிட்டோம். இங்கு ஏடிஎம்மில் பணம் எடுக்க சென்றபோது எங்களுடைய கார்டு வேலை செய்யவில்லை. தற்போது ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற அவசரமாக ரெண்டாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. உங்களிடம் கையில் இருக்கும் பணத்தை கொடுத்தால் எங்களுடைய செல்போனிலிருந்து ஜிபே மூலமாக பணம் அனுப்பிவிடுகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆஸ்பத்திரி அவசரம் என்று கூறியதை நம்பிய சக்திவேல் அவர்களிடம் இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்திருக்கிறார். அதை வாங்கி கொண்ட அவர்கள் ஜிபே மூலம் பணத்தை அனுப்பிவிட்டதாக கூறி தங்களுடைய செல்போனில் இருந்த குறுஞ்செய்தியை சக்திவேலிடம் காண்பித்தனர். அதை பார்த்து அவரும் பணம் வந்துவிட்டதாக நினைத்து கொண்டார். அதன் பிறகு அவர்கள் இன்னும் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தால் அதையும் ஜிபே மூலம் அனுப்பிவிடுவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதனை நம்பிய அவர் மீண்டும் அவர்களிடம் இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்திருக்கிறார். உடனே அவர்கள் ஜிபே மூலம் பணம் அனுப்பிவிட்டதாக சொல்லி செல்போனில் இருக்கக்கூடிய குறுஞ்செய்தியை காண்பித்துவிட்டு அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகு நீண்ட நேரத்துக்கு பிறகு சக்திவேல் தன்னுடைய வங்கி கணக்கிற்கு வந்த பணத்தை சரிபார்த்திருக்கிறார். அப்போதுதான் தன்னிடம் பணம் வாங்கிய அந்த தம்பதிகள் அனுப்பியதாக கூறிய பணம் வங்கி கணக்கிற்கு வரவில்லை என்பதும் அவர்கள் தன்னிடம் நான்காயிரத்தை மோசடி செய்துவிட்டு தப்பி சென்றதும் தெரிய வந்தது. இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் கவுண்டம்பாளையம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வெற்றி செல்வி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். அப்போதுதான் இதேபோல மேலும் பல பேரிடம் இந்த தம்பதிகள் பணத்தை மோசடி செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீஸ் கமிஷனர் சரவணசுந்தர் உத்தரவின் பேரில் மோசடி தம்பதிகளை பிடிக்க இன்ஸ்பெக்டர் வெற்றி செல்வி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. அவர்கள் கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகள் மூலம் மோசடி தம்பதிகள் வந்த மோட்டார் சைக்கிளின் பதிவு எண்ணை கண்டறிந்தனர். இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த தம்பதிகள் சுகுணாபுரம் பழைய பள்ளிவாசல் தெருவை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான முகமது ரிஸ்வான், அவருடைய மனைவி இருபது வயதான சர்மிளா என்பதும் அவர்கள் இரண்டு பேரும் காதலித்து ஒன்றரை மாதத்துக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த தம்பதிகளை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் அந்த தம்பதிகள் இதுவரைக்கும் நூற்றி பன்னெண்டு பேரிடம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் பணத்தை மோசடி செய்தது தெரிய வந்திருக்கிறது. இந்த கைதான தம்பதிகளை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இவங்களுக்கு கைகால் நல்லா தானே இருக்குது. உழைச்சி சாப்பிட்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. ஆனால் அவங்க எந்த மாதிரி வழி தேர்ந்தெடுத்திருக்காங்க பாருங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.